பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
Edappadi Palanisamy கடைசியில் செங்கல் சைக்கோன்னு இந்த த்ரிஷா இல்லைனா நயன்தாரால வரும்ல, அது மாதிரி ஆம்புலன்ஸ் சைக்கோவாக மாறிவிட்டார்.
அதான் மாறிட்டார்.
ஒரு கட்சி தலைவராக இருந்து கொண்டு ஆம்புலன்ஸுக்குள்ள ஆள் இல்லைன்னா அடுத்து டிரைவரை தூக்கி நான் பேஷண்ட் ஆக்கி அனுப்பி விடுவேன் அப்படின்னு பஞ்ச் டயலாக் பேசியதோட விளைவு நேற்றைக்கு துறையூரில் எடப்பாடியுடைய முட்டுச்சந்து சுந்தரா டிராவல்ஸ் பிரச்சாரம். அதிமுகவினர் கூட்டத்தை கூட்டி வச்சிருக்காங்க. இன்னும் எடப்பாடி வரல, வந்து அந்த வரலாற்று சிறப்பு மிக்க பர்டாங் சாலை உரையெல்லாம் அவர் நிகழ்த்தவே தொடங்கல.
ம்
அந்த உரையை நிகழ்த்தும் போது இவனுங்களுக்கு ஆம்புலன்ஸ் சைரன் வந்துச்சுன்னா அந்த உரையில டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்ற கொடூர கூத்த கூட காது கொடுத்து கேட்கலான்னு வைங்க. அதுதான் வரவே இல்லையேடா. ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறதுல உங்களுக்கு என்ன நோக்காடு?
ம்
வண்டி வந்ததை டிரைவரை சட்டையை பிடிச்சி இழுத்து வெளியே போட்டு, அதாவது பானட்டுக்கு முன்னாடி 4 பேர் வந்து அவனுங்க சாவி எடுத்து வீசிட்டானுங்க.
சாவி எடுத்திருக்காங்க. ம்
இல்லை, பானட்டுக்கு முன்னாடி நிற்கிற 4 பேருடைய அந்த உடல் மொழியை கவனிச்சிங்கன்னா அதை ஒரு கொண்டாட்டமாக பண்ணுறானுங்க. அதாவது போலீஸ் அடக்குமுறை செய்கிறது அல்லது ஏதாவது ஒரு இடைஞ்சல் தங்களுடைய கட்சியுடைய போராட்டத்துக்கோ ஆர்ப்பாட்டத்துக்கோ நடக்குதுன்னா அதுக்கு சத்தம் போடுற ஆவேசமாக ரியாக்ட் பண்ணுற தொண்டர்களை நம்ம பார்த்துருக்கோம். இது அப்படி இல்லை, அவனுங்க சிரிச்சிட்டு இருக்கானுங்க, அவனுங்க அதை என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த ஃப்ரீ பாஸை கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போது இந்த ஆம்புலன்ஸை இப்படி தாக்குவது மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு அவனுங்க நம்புறானுங்க.
ம் எப்படி ஒரு பஸ்ஸை எரிச்சா 3 பேர் எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, ஜெயலலிதாவுடைய மனசு சந்தோஷப்படும் சொல்லி செஞ்சாங்களோ அதே மனநிலை அது.
இவனுங்க இல்லைங்க, இவனுங்க ஒரு பக்கம் அடிமைகளா தெண்டனிட்டு வணங்கக்கூடிய கோமாளிகளா தங்களை காட்டிக்கிட்டாலும் இவர்கள் கீழ் லெவல்ல இருக்கக்கூடிய அமைப்பு பலம், கட்டமைப்பு இதையெல்லாம் வைத்துக்கொண்டு மிக கொடூரமான வேலைகளை செய்த கும்பல் வந்து அதிமுக தான். இப்படி ஒரு பேருந்தை மாணவிகளோடு வைத்து எரித்து, அதுவும் இந்திய எதிர்ப்பு போராட்டமா அல்லது நாட்டுக்காக ஏதாவது போராட்டமா, அவங்க ஆயா ஊழல் பண்ணுச்சுங்கிற பிரச்சனை, அதுக்கு கோர்ட்டு தண்டிச்சதுங்கிற பிரச்சனை, இதற்கு ஒரு மாணவிகளோடு சேர்த்து பேருந்தை எரித்தவர்கள் இவர்கள்.
ம்
இவங்களை சும்மா நம்ம கோமாளியா நினைச்சிட்டு விடுறதுக்கு ஒன்றும் இல்லை,
இல்லை, இதே மாதிரி ராஜீவ்காந்தி மரணத்தை காரணமாக வைத்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய திமுக கொடிக்கம்பங்களை வெட்டி சாய்ச்சாங்க.
சூறையாடினார்கள்.
திமுகவினருடைய சொத்துக்களை சூறையாடினாங்க. மதுராந்தகம் ஆறுமுகம் வீட்டுக்குள்ளே புகுந்து 200 பவுன் நகையை கொள்ளையடிச்சாங்க. பண்ட பாத்திரத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க அன்னைக்கெல்லாம். அவ்வளோ அதாவது இது வந்து ஒரு பெரிய சம்பவம், ஒரு மாவட்ட செயலாளர் வீடுங்கிறனால இது மாதிரி வந்து அங்கங்கே இருந்தக்கூடிய திமுக வீட்டுக்குள்ளே புகுந்து பொருட்களை அள்ளிட்டு போகக்கூடிய சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அவ்வளோ பெரிய நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட் இவங்க.
அது ஆம்புலன்ஸ் வந்த கதை என்னன்னு கேட்டா, இதே கூட்டத்துக்குள்ள, இந்த கூட்டத்துக்குள் அதிமுகவினர் நடத்திய இந்த கூட்டத்துக்குள் ஒரு பெண் மயங்கி விழுந்து விட்டார்னு 108க்கு ஃபோன் வந்திருக்கு. ஃபோன் வந்த யார் ஃபோன் பண்ணுனாங்க பேசுனாங்கிற பேர் முதற்கொண்டு 108உடைய ரெக்கார்டுகள்ல இருக்கு. இன்றைக்கு திமுகவுடைய மருத்துவரணி செயலாளர் விளக்கமா அதை சொல்றார்.
ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் வந்து அவங்க வேணுட்டே டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறாங்கன்னு மேடையிலே பேசி இனிமேலும் ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் யாராவது வந்தால் அந்த டிரைவரே நோயாளியாக மாறிப்படுவார் என்று ஒரு பயமுறுத்துகிற நடவடிக்கையை வந்து பொறுப்பில்லாமல் பொதுவெளியில் வந்து சொன்ன காரணத்தினால் என்ன ஆயிருக்குன்னா, நேற்று திருச்சி மாவட்டத்தில் துறையூரில் கிட்டத்தட்ட 6:48 அப்போ துறையூர் ஃபயர் ஸ்டேஷனில் இருக்கிற ஆம்புலன்ஸ் ஸ்டேஷனுக்கு 108ஓட கால் சென்டர்லேருந்து விஸ்வான்ற தொலைபேசி எண்லேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. அதாவது கூட்டத்தில் ஒரு மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு லேடி பேசியிருக்காங்க. சீக்கிரம் வாங்கன்னு சொன்னோடனே மேப் பண்ணி, ஜியோ மேப் பண்ணி அருகில் இருக்கிற துறையூர் ஃபயர் ஸ்டேஷனில் இருக்க 108 ஆம்புலன்ஸில் வந்து எமர்ஜென்சி டிரைவரும் எமர்ஜென்சி டெக்னீஷியன் ஹேமலதா அவர்களும் விரைந்திருக்காங்க அந்த ஸ்பாட்டுக்கு. அந்த ஸ்பாட்டில் போகும்போது இன்னும் அந்த பொதுக்கூட்டம் ஆரம்பிக்கலை, பொது மீட்டிங் ஆரம்பிக்கலை, ரோடு ரேலி ஆரம்பிக்கலை. ஆனால் உடனே வந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரோட ஐடி கார்டை பிடுங்கி சட்டையை பிடுங்கி தாக்குதல் நடந்திருக்கு. பிறகு பின்னாடி இருக்க டோர் ஓப்பன் பண்ணி அந்த எமர்ஜென்சி மெடிக்கல் டெக்னீஷியன் ஹேமலதா அவர்கள் போட்டிருந்த பேட்ச், அவங்க போட்டிருந்த ஓவர் கோட்டை வந்து பிடுங்கியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியல, தாக்குனவர்களுக்கு தெரியல. ஹேமலதா அவர்கள் வந்து ஒரு ப்ரெக்னென்ட் லேடி, 7 மாதம் ப்ரெக்னென்ட் உள்ளவங்க. என்டையர் 108 ஆம்புலன்ஸ் சர்வீசஸோட ட்ராக்கிங் மெக்கானிசமும் ஃபோன் கால்ஸும் வந்து இஎம்ஆர்ஐயில் இருக்குது. ஃபஸ்ட் ரெஸ்பாண்டன்ட் கால் எப்படி உங்களை கூப்பிட்டுருக்காங்க, ஸ்டேஷன் எப்படி மேப் பண்ணியிருக்காங்கன்னு அந்த கால் ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காலோட ஆடியோ ரெக்கார்டிங்ஸ் இருக்குது. பிறகு இந்த சம்பவம் முடிந்த பிற்பாடு யார் மயக்கப்பட்டு விழுந்தாங்க, அந்த நபர் யார், விஸ்வா நபர் எடுக்கும்போது விஸ்வானா சொல்லியிருக்காரு, அங்கே நாங்கள் இருந்தோம் அந்த மீட்டிங்கில், எனக்கு படிப்பறிவு தெரியாத ஒரு பெண் இருந்தாங்க, அவங்க கூட்ட கேட்டு மயக்கப்பட்டு வந்தவரை பற்றி விஷயத்தை சொல்லுங்கன்னு விஸ்வா சொல்லியிருக்காரு. ஆமாம், அப்புறம் 1 hour கழிச்சு அவர் மயக்க தெளிஞ்சு அவங்க மருத்துவமனைக்கு கூட்டு போகிறேன்னு அவங்க ஃபேமிலி கூட்டு போனதாகவும் தகவல் தெரிவிச்சிருக்காரு.
இப்படி ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அந்த ஆம்புலன்ஸ் பணியாளர் வந்து ஒரு பெண்ணு, 7 மாத கர்ப்பிணி. அந்த பெண்ணுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் 6000 பேர் குழுமி இருக்கக்கூடிய ஒரு சாலை, முழுக்க முழுக்க அதிமுக தொண்டர்கள், இவர்கள் நிர்வாகிகள் முதற்கொண்டு எல்லாரும் சேர்ந்து அந்த வாகனத்தை அடிச்சு நொறுக்குறாங்க. உள்ளுக்குள்ள ஒரு கர்ப்பிணி பெண், 7 மாச கர்ப்பிணி பெண். இந்த சிச்சுவேஷனை நீங்க அதிமுகங்கிறத கூட விட்டுருங்க, ஏதாவது ஒரு பொறுக்கி கும்பல், ஒரு சாதி தலைவர்களுக்கான கூட்டத்திலேயோ ஏதோ ஒரு இடத்துல இது நடந்துருந்துச்சுன்னா இதை சட்டம் ஒழுங்கு நோக்கிலாவது இது எவ்வளவு ஆபத்தானது, அந்த பெண்ணுடைய மனநிலை எவ்வளவு பாதிக்கப்படும், எவ்வளவு அச்சப்பட்டிருக்கும், இவனுங்களுக்கு அந்த பெண் கர்ப்பமா இருக்கிறது தெரியாம பிடிச்சி இழுத்து கீழே இது தள்ளி இருந்தா என்ன நடந்திருக்கும், இதையெல்லாம் பேச வேண்டியது யாருடைய பொறுப்பு?
இது அதிமுகங்கிறத இந்த சீன்ல இருந்து அகற்றிட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய நடுநிலை வாயர்கள் இதை பற்றி ஒரு கருத்து தெரிவித்திருப்பார்களா மாட்டார்களா? ஒருத்தங்க கூட இதை பத்தி பேசுறது இல்ல. இது ஒரு சாதாரண சம்பவம் அல்லது இதை கடந்து போறது. இந்த செய்தியை பத்தி எந்த கருத்தும் இல்லாம சொல்லிட்டு போயிட்டோம்னா 2 நாட்கள்ல இது மறந்து அடுத்த வேற ஒரு டாபிக் வந்துருங்கிற நம்பிக்கையில விடுறாங்கன்னா இவர்களுடைய யோக்கியதை எப்படிப்பட்டது?
அரசு தரப்புல இப்படி ஒரு செய்தி சம்பவம் நடக்குதுன்னா எதிர்கட்சி விமர்சனம் பண்ணலாம், எதிர்கட்சி பிரச்சனை கிளப்பலாம். எதிர்கட்சியே இந்த ஒரு மாதிரி ஒரு வேலை செய்யும்போது யார் பேசணும்னா ஊடகங்கள் பேசணும். ஊடகங்கள் வாயில் என்ன வச்சிருக்கு?
108 இயங்கும் முறை அதை பத்தி தெளிவா பல பேர் எழுதிட்டாங்க. எல்லாமே எந்த ஆம்புலன்ஸ் பக்கத்துல இருக்குங்கிறத கால் சென்டர் கோஆர்டினேட் பண்ணி ஒன்னு இல்லைன்னா இன்னொன்னு அனுப்புறது
ஃபோனில் எந்த மொபைல்லேருந்து கால் வருதோ அந்த மொபைலோட லொக்கேஷன் முதற்கொண்டு அதை நோட் ஆயிடுவாங்க.
எல்லாமே தரவுகளோடு இருக்கு. இப்படி உண்மையிலேயே edapadi சொல்லும் அந்த பொய்யுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னு பார்க்கணும். என்னன்னா, edapadi palanisamy இது மாதிரி சாலை நடுவே பேசுவது, பிரச்சாரம் செய்வதுங்கிற திட்டத்தை கையில் எடுத்ததே ஒரு பொதுக்கூட்டம்னு போட்டா கூட்டம் வர மாட்டேங்குது.
ம்
ரெண்டாவது, அந்த பொதுக்கூட்டத்துக்கான செலவினத்தை இவர் கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். எனவே சாலை நடுவில் பண்ணோம்னா அது வந்து பார்ப்பதற்கு ஜெகஜோதியா தெரியும், கூட்டமா தெரியுங்கிற ஒரு நோக்கத்துல தான் அதை பண்றார்.
ம்
ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெச் முடிச்சுட்டு வந்தார். அது கூட செய்திகள்ல வந்துச்சு. இந்த இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணம் என்பது, இந்த சுந்தரா டிராவல் சுற்றுப்பயணம் என்பது யாருமே சீந்துவது கிடையாது. அங்கு அவர் என்ன பேசுறாருங்கிறத பத்தி யாரும் கவலைப்படுவது கிடையாதுங்கிறோன்னா இவர் இந்த ஆம்புலன்ஸ் எதிர்ப்பு, ஆம்புலன்ஸ் சைக்கோ வேடத்தை தரிச்சிருக்கார். இப்போ இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தால edapadi palanisamy தமிழ்நாட்டின் தென் தமிழ்நாட்டில் எங்கேயோ சுற்றுப்பயணத்தில் இருக்காருங்கிற ஒரு செய்தியாவது வெளியே வருது பார்த்தீங்களா?
ம்
இதுதான் அவர் இதுல கண்ட பலன். இதுக்குத்தான் இத்தனை முயற்சி இவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொன்னு, edapadi palanisamy மட்டும் இல்ல, நாத்தாக்கா தாவேக்கான்னு எல்லாரும் சொல்றாங்க. என்னன்னா, ஆளுங்கட்சியின் மீது குறிப்பிடத்தக்க விமர்சனம், அரசியல் விமர்சனம், இதில் தவறு செய்திருக்கிறது, இதை சரி செய்யாமல் நாங்கள் வந்து விடமாட்டோம் அப்படின்னு வைப்பதற்கு எந்த குற்றச்சாட்டுகளும் இவர்களுக்கு இல்லை.
ம்
உதாரணத்துக்கு நேத்தைக்கு வந்து ONGC ஆணையம் ஒரு ஒப்புதலை கொடுக்குது. 2 மணி நேரத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டில் அந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு நிலப்பரப்புக்குள் எங்குமே இதற்கு அனுமதி கிடையாதுன்னு ஆணையத்துக்கு அறிவுறுத்தி அந்த விஷயத்தை மூடிடுறாங்க.
ஆமாம்,
அதாவது ஒரு தகவல் வருகிறது, தகவல் வந்த 2 மணி நேரத்தில் அதற்கு வழியே இல்லை, தமிழ்நாடு அரசுடைய கொள்கை முடிவு இதுன்னு 2 மணி நேரத்தில் அரசாங்கமே முடிவெடுத்துருது. இந்த கேப்ல எதிர்க்கட்சி அரசியல் செய்பவர்களுக்கு கூட திமுகவை எதிர்த்து இதற்கு ஒரு கண்டன அறிக்கை வெளியிடுவதற்கான டைமை கூட இந்த அரசாங்கம் கொடுக்கறது கிடையாது.
விடலை. ம்
இதுதான் தமிழ்நாட்டு அரசியலுடைய இன்றைய சூழ்நிலை. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் இவர்களுக்கு சொல்லுவதற்கு ஒரு காரணம் தேவைப்படுது.
ம்
எங்களை பேச விட மாட்டேங்கிறாங்க, எங்களை மாநாடு போட விட மாட்டேங்கிறாங்க, எங்கள் பொதுக்கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் விடுறாங்க.
ம் ம்
இப்படியான விஷயங்களை இந்த 3 பேருமே திமுக எதிர்ப்பே பிரதான அரசியல் வைத்திருக்கக்கூடிய 3 தரப்பும் சொல்லுகிறார்கள்.
உண்மையா யோசிச்சு பாருங்களேன், ஒரு அரசாங்கம், ஒரு ஆளுங்கட்சியை திமுகன்னு கூட விட்டுருங்க, எந்த ஆளுங்கட்சியும் எப்படிப்பட்ட கூட்டத்தை எப்படிப்பட்ட போராட்டத்தை கண்டாஞ்சு. ஒரு இஷ்யூ நடந்திருக்கு, அந்த இஷ்யூல ஒருத்தன் இறந்து போயிட்டான், அந்த நான் பாடியை வாங்க மாட்டேன்னு சாலையில உட்கார்ந்தீங்கன்னா எந்த ஒரு அரசாங்கமும் அச்சப்படும். ஏன்னா இந்த பிரச்சனையே பாடியை வாங்க மாட்டேன்னு ரோட்ல உட்கார்ந்தாங்கன்னா ரோடு பிளாக் ஆயிரும், மக்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியும். 100 பேர் 1000 பேத்துக்கு தெரிஞ்ச விஷயம் தமிழ்நாடு முழுக்க ஒரு பரபரப்பான செய்தி. இது மாதிரியான விஷயங்களுக்கு தான் ஒரு ஆளுங்கட்சிங்கிறது அச்சப்படும். இந்த 3 பேரும் போடக்கூடிய பொதுக்கூட்டங்கள் என்ன, அதில் இவர்கள் பேசக்கூடிய அரசியல் என்ன, இந்த அரசியலால் திமுகவுக்கு அம்மன் ஜல்லிக்கு ஏதாவது நட்டம் உண்டா?
ம்.
ஒருத்தன் என்னடானா மாநாடுன்னு போட்டு ஆடியோ லான்ச் மாதிரி தன்னுடைய அருமை பெருமையெல்லாம் பேசி ஜாலியா ஜாக் கொண்டாடிட்டு இருக்கான். இதுலயும் திமுகவுக்கு ஒரு நட்டம் இல்லை. உண்மையில நீ ஓட்ட பிரிக்கிறதால திமுகவுக்கு நன்மை தான் நடக்க போகுது. seeman மாதிரியான ஆசாமி மலமாட்ட மலையில ஏறி மேய்ப்பேன், மரத்தை கற்பமாக்குவேன்னு மரத்தை கட்டி பிடிச்சி நேற்று ஒரு போட்டோ ஷூட் பண்ணியிருக்கான்.
ஆமாம்.
இது மாதிரியான வேலைகளை நீ பண்ணிட்டு இருக்க. edapadi palanisamy சுந்தரா டிராவல்ஸ் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. இந்த 3 நேருகளையுமே நீங்க எடுத்துங்களேன், இதனால திமுக ஏதாவது ஒரு குடைச்சல்னு ஏதாவது ஒன்று உண்டா?
ஒரு
இந்த கருமத்தை எதுக்காக ஆம்புலன்ஸ் மாதிரியான நூதன வழிகளை எல்லாம் வச்சு வந்து தடுக்கணும்?
உன்னை தடுக்கணும். ம்.
அப்படியே செய்யறதுனாலும் இப்படி எல்லா டேட்டாவும் பதிவாகும் விதமாக 108 ஆம்புலன்ஸையே பயன்படுத்துவாங்க.
வேறு ஆம்புலன்ஸ், தனியார் ஆம்புலன்ஸு
நீ இந்த தனியார் ஆம்புலன்ஸ்னு ஒண்ணு இல்லையா? ஒரு ஆம்னி வேன் இருந்தா பத்தாதா சைரனை கட்டி உள்ள அனுப்புறது?
இல்லை. அதாவது முன்னாடி கூட்டத்துக்குள்ளே பாம்பை போடுவாங்க. இதெல்லாம் ஆமாம், பெரியார் கூட்டம் போட்டிருக்கும்போது தண்ணி பாம்பை பிடிச்சி வந்து கூட்டத்துக்குள்ளே பாம்பை விடுவாங்க.
பெரியாருக்கெல்லாம் விடுவாங்கல்ல.
இந்த மாதிரி வேலைகளை செய்வாங்க. இப்போ அது மாதிரி வந்து இவங்க நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு நீ ஒவ்வொரு முறையும் வந்து தெருமுனையில் கூட்டம் போடும்போது அது ஒரு சாலை சந்திப்பாக இருக்கிறது. அந்த சந்திப்பு வழியாக தான் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போக வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா வேறு வழியே இல்லை. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா அண்ணா சாலையில் ஒரு மணி நேரத்துக்கு 6 ஆம்புலன்ஸ் வரைக்கும் போகுது. சராசரியாக கணக்கு வச்சோம்னா ஒரு மணி நேரத்தில் வந்து சைதாப்பேட்டையை கிராஸ் பண்ணுதா அல்லது தேனாம்பேட்டையை கிராஸ் பண்ணுதா 6 ஆம்புலன்ஸ் வரைக்கும் கிராஸ் ஆகுது. அப்போ சென்னையில் இந்த நிலைமைனா நீ ஒவ்வொரு நகரங்கள்லேயும் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து அந்த இடத்த வந்து பிடிச்சி வச்சுருக்கீங்க. சாயந்தரம் 7 மணிக்கு ஒரு வராருன்னா மதியத்துலேருந்து கூட்டத்தை கூட்டி நிப்பாட்டி வச்சுருக்கீங்க. அப்போ ஆம்புலன்ஸ் அந்த பக்கம் போகாதா? ஏதாவது அடிப்படை அறிவே இல்லாமல் அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னா
இந்த ஆள் எப்படி முதலமைச்சராக இருந்தாருன்னு எனக்கு புரியலைங்க. வெக்கம் இல்லாமல் அவங்க கட்சியுடைய ஐடி விங்கில சொல்றாங்க, நாங்கள் அனுமதி வாங்கி தான் போராட்டம் பண்றோம், அந்த இடத்துல எப்படி ஆம்புலன்ஸ் வரலாம்? அனுமதிங்கிறது நீ போராட்டம் நடத்துறதுக்கு அந்த இடத்துக்கு தான் அனுமதி கொடுக்குறாங்களே ஒழிய நடுவில் ஆம்புலன்ஸ் ஃபயர் சர்வீஸ் எல்லாம் வந்தா நீக்கலாம், அதுக்கெல்லாம் வழி விட தேவையில்லை அப்படிங்கிறதுக்கான அனுமதி இல்லை.
ம் உள்ள அங்கே இப்போ உயிருக்கு போராடி இருக்கீங்க, செத்தா சாகட்டும் அப்படின்னு அனுமதி கொடுப்பாங்க.
உங்களுக்கு என்ன ரோட்டை பட்டா போட்டு விட்டுருக்காங்களா 3 மணி நேரத்துக்கு? இல்லை, நான் என்ன சிம்பிளாக ஒன்று கேட்குறேங்க. அதாவது சாலைகளில் ஆம்புலன்ஸுடைய சத்தத்தை கேட்டால் ஏதோ ஒரு இடத்தில் எங்கோ ஒரு உயிர் துடித்து கொண்டிருக்கிறது, இவர்கள் அதை காப்பாற்றப் போகிறார்கள், நாம வந்து வழி விட்டு அதற்கு ஒதுங்கி நிற்கணுங்கிறது ஒரு சாதாரண ஹியூமன் டெண்டன்சி,
சிவிக் சென்ஸ் வந்துருச்சுங்க. லெஃப்ட்டு வண்டியை லெஃப்ட்டோ ரைட்டோ ஓரம் கட்டிடுறாங்க இப்போல்லாம். சாதாரண டூ வீலர்காரன் கூட ஓரம் கட்டி போய் நிப்பாட்டிடுறான்.
சாதாரண மனிதர்களுக்கு தோன்றக்கூடிய இயல்பான உணர்வு. இது கூட இல்லாமல் அதை வைத்து எச்ச அரசியல் செய்வதற்கு ஒருத்தருக்கு துணிவு வந்துருச்சுன்னா இது வந்து சகவாச தோஷம் தான் சொல்லணும்.
ம் ம்
edapadi palanisamy இந்த 2.2 பாஜக கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து முழுக்க முழுக்க சங்கி சவகாசம் குலநாசங்கிற மாதிரி தான் அவருடைய புத்தி.
அதான் அதான்
பல்லெல்லாம் நல்லா தான் இருக்கு, புத்தி தான் இருக்குங்கிற மாதிரி தான் அவர் தொடர்ச்சியா நடந்து கொள்ள தொடங்கி இருக்கிறார். இன்றைக்கு சென்னை திருவான்மியூர் கடற்கரை சாலையில் நாய்களுக்கு உணவளிக்க வந்த பெண்ணை போலீசார் மிரட்டினார்களா, பெண்களை மிரட்டிய காவலர்கள் அப்படின்னு தலைப்பு போட்டு நியூஸ் 24/7 ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போட்டிருக்கான். நீங்கள் உணவு கொடுப்பதால் தான் நாய்கள் வருவதாக பெண்ணிடம் கோபத்துடன் கூறிய காவலர், மாநகராட்சி சார்பில் ஏன் நாய்களை பிடிக்கவில்லை என போலீசுடன் பெண் ஒருவர் கிடுக்குப்பிடி கேள்வி. பெண் வீடியோ எடுப்பதை பார்த்ததும் தானும் வீடியோ எடுத்த காவலர் கார்த்தி அப்படின்னு நியூஸ் கார்டு போடுறான். ஒட்டுமொத்தமாக இங்கே என்ன நடந்துச்சுங்கிறத அவரும் அந்த காவலரும் வீடியோ எடுத்து வச்சிருக்காரு.
ம்.
அந்த வீடியோ இல்லைன்னா இன்னைக்கு வந்து இவரை மிகப்பெரிய ஹராஸ்மெண்ட் கேஸ்ல பிடிச்சி இவர் வளப்ப
ஒன்று இடமாற்றம் பண்ணி விட்டுருப்பாங்க, இல்லாட்டினா ஏதாவது ஒன்று ஆயுதப்படைக்கு மாற்றி ஏதாவது ஒன்று பண்ணி விட்டுருப்பாங்க.
முடிச்சு விட்டுருப்பாங்க. இன்றைக்கு அந்த பக்கமும் வீடியோ இருக்குன்றதுனால இதை முழுமையா என்ன நடந்திருக்குன்னு பார்க்க முடியுது. அதாவது தெருநாய்கள் கடிப்பதை தானே நம்ம வீடியோக்களில் தினசரி சமூக வலைதளங்கள்ல பார்க்குறோம். கொடூரமாக 10 நாய்கள் 20 நாய்கள் கூடி குழந்தையிலிருந்து முதியவர்கள் வரை கடித்து குதறுவதை தானே பார்க்கணும். இந்த தெருநாய்கள் பேசுனா எப்படி இருக்கும், இந்த கூட்டமாக வந்து ஒரு பழமை பேசுனா எப்படி இருக்கும்னு பார்க்கணும்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பெண் பேசுவது 5 நிமிஷம் கேட்டாலே இந்த நாய்ங்கெல்லாம் பேசுனா எப்படி இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அது மாதிரி தான் அந்த அம்மா பேசிக்கிட்டு இருக்கு.
10 10 நாயை கொண்டு வந்து பீச்ல விட்டுட்டு போனதுனால தான் நாய் ஜாஸ்தியாச்சு.
அம்மா, நீங்க சாப்பாடு வைக்கிறனால தான் வருது. நீங்க சாப்பாடு வைக்கணும். நீ வரக்கூடாதுன்னா வரக்கூடாதுமா, வரக்கூடாதுன்னா வரக்கூடாது.
பீச்ல வரவங்க எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க. பீச்ல வர எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க.
க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்க வரக்கூடாது.
நான் அவங்க சேஃப்டிக்காக தான் வந்தேன். இல்ல பெரியமா, ஹராஸ் பண்றது காமன் பீப்புள்னு பார்த்தா போலீஸ்காரங்களே ஹராஸ் பண்றாங்க.
அவங்க சேஃப்டிக்கு போலீஸ் இருக்கு. சரியா? சரியா? யார் என்ன அரெஸ்ட்? வரக்கூடாதுன்னு சொன்னா அரெஸ்டா?
ஆமா, நாங்க எப்படி வரக்கூடாதுன்னு சொல்லி ஃபீட் பண்றவங்க துணைக்கு நான் வந்திருக்கேன்.
பீச் வரக்கூடாதுன்னு சொன்னா பீச் 12 மணிக்கு 12 மணிக்கு வரனால தானே அரெஸ்ட் நடக்குது.
நீங்களே இப்ப அப்படிதான் பண்றீங்க.
12 மணிக்கு.
நீங்களே வந்துட்டு ஏன் சாப்பாடு வைக்கிறீங்க, 4 நாளுக்கு வேலை வராது.
ஆமா, நான் தான் கேட்பா, நான் தான் கேட்பா.
12 மணிக்கு தான் வர முடியும். அதுக்கு முன்னாடி ஆளுங்கெல்லாம் பீச்ல இருக்காங்க.
யாருமே உங்களை வர சொல்றா 12 மணிக்கு?
நான் வருவேன் சார் சாப்பாடு வைக்கிறது.
12 மணிக்கு சரியா?
நாங்க விக்டிம் பிளேம் பண்றீங்க.
ஆமா, சரியா?
நாங்க லேட்டா வரதுனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்குது.
ஆமா, 12 மணிக்கு ஏமா வர்றீங்க?
பட்ட பகல்ல நடக்கிறது இல்ல, பட்ட பகல்ல நடக்கிறது இல்ல, பட்ட பகல்ல பண்றது இல்ல.
12 மணிக்கு ஏன் வர்றீங்க? என்னம்மா வேலை 12 மணிக்கு? 12 மணிக்கு என்ன வேலை?
நீங்க 11 மணி, நீங்க 12 மணி வரைக்கும் ஆளுங்களை பீச்ல உட்காந்து லவ் பண்ண விடுறதுனால தான் இந்நேரத்துக்கு 12 மணி வரைக்கும் பீச்ல ஆளுங்க இருக்காங்க.
12 மணிக்கு என்ன வேலை? யார் இருக்கா? யார் இருக்கா? யார் இருக்கா? யாருமே இருக்கா பீச்சில்?
நாங்க எங்க சேஃப்டிக்காக லேட்டா வரோம்.
போய் பாருங்கம்மா, போய் பாருங்கம்மா.
நீங்க இப்பதான் விரட்டுனீங்க, அதனால தான் இப்ப நாங்க வந்திருக்கோம்.
இப்பதான் வரட்டுவாங்க. 12 மணி தான் க்ளோஸ் பண்ணுவாங்க பீச்.
அப்பதான் எங்களால உள்ள வர முடியும்.
12 மணி தான் க்ளோஸ். க்ளோஸ் பண்ண உங்களுக்கு எதுக்கு யார் அலோவ் பண்ணா?
ஆளுங்க இருக்கும் போது எப்படி வந்து ஃபுல்லா வண்டி இருக்கும் போது எங்க ஃபீட் பண்ண முடியும்?
க்ளோஸ் பண்ண பீச்ல உங்களை யார் அலோவ் பண்றா? க்ளோஸ் பண்ற பீச்ல உங்களுக்கு யார் அலோவ் பண்றா?
ஃபுல்லா சாப்பாடு வைக்க முடியும்.
நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நான் ஏமா கம்ப்ளைண்ட் பண்ணேன்? நான் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணேன்?
இல்ல, நீங்க தான் ஹராஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ.
நான் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணேன்? வரக்கூடாதுன்னா அரெஸ்ட் பண்ணா?
ஆமா, நீங்க என்ன சொல்றீங்க?
வரக்கூடாதுன்னா அரெஸ்ட் பண்ணா?
லேட்டா வந்தோம்னா லேட்டா வந்தாதான் ஹராஸ்மெண்ட் நடக்கும்னு சொல்றீங்க.
வரக்கூடாதுன்னா அரெஸ்ட் பண்ணா? அரெஸ்ட் பண்ணா?
அப்ப நம்ம லேட்டா வரதுனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்குது.
வரக்கூடாதுன்னா அரெஸ்ட் பண்ணா? ஏன் வர்றீங்க? க்ளோஸ் பண்ண பீச்சுக்குள்ள என்ன வேலை?
இல்லன்னா பண்ண மாட்டாங்க.
க்ளோஸ் பண்ண பீச்சுக்குள்ள என்ன வேலை?
இல்லன்னா இவங்க எல்லாத்தையும் சேவ் பண்ணி அப்படியே மத்த மக்களை பாதுகாக்கிறாங்க இவங்க.
ஆமா, சேவ் பண்றதா எங்க வேலை, பாதுகாக்கிறதா வேலை, பாதுகாக்கிறதா வேலை.
கடைஞ்செடுத்த அறவேக்காட்டு செருப்பை கழட்டி அடிச்சு பத்தி விடாம எப்படி இந்த காவலர் பேசுறாருங்கிறதான் எனக்கு வியப்பா இருக்கு.
பொறுமையாக இருந்தார். ம்.
எவன் ஒருத்தனுக்குமே இப்படி ஒரு டிக்கெட் எதிரில் நின்று பேசிட்டு இருந்துச்சுன்னா
ம்.
அடியே ஆபாயிலே அப்படின்னு முடிய பிடிச்சி 4 அப்பு அப்படி தான் அனுப்ப சொல்லும்.
அப்படிதாங்க அந்த அம்மா பேசுது. அது பேசக்கூடிய லாஜிக்கெல்லாம் பார்த்தா, ஏமா 12 மணிக்கு வந்து சோறு போட்டுட்டு இருக்கேன்னு கேட்டா, எனக்கு அப்பதான் டைம் இருக்கு, அதுக்கு முன்னாடி மக்கள்லாம் இருக்காங்க, கூட்டமா இருக்காங்க, நாய்க்கு சோறு போடுற வர சுப்ரீம் கோர்ட்டு நாய்க்கு சோறு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, இதுவே தப்பு.
ம். ம்.
அதை மீறி நீ 12 மணிக்கு வந்து சோறு போடுறது ஏன் வந்த, இங்க இருக்காத, 12 மணி ஆச்சு கிளம்பு. மெரினாவாகட்டும், பெசன்ட் நகர் ஆகட்டும், திருவான்மியூர் பீச் ஆகட்டும், 10-11 மணிக்கு எல்லாரையும் கிளப்பி விட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பொண்ணு என்ன, இந்த அம்மா என்ன சொல்லுது, லவ்வர்கள்லாம் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அதையெல்லாம் தட்டி கேட்காம நீங்க உட்கார வச்சதால தான் என்னால வர முடியல, அவங்க போனதுக்கு அப்புறம் தானே நான் வர முடியும்.
ம். புரியல.
எனக்கும் புரியல, இந்த உண்மையில இந்த காவலருக்கும் புரியல.
ம்.
ஏம்மா க்ளோசிங் டைம் அதுமா, க்ளோஸ் பண்ணி அனுப்புனதுக்கு பிறகுதான் உங்களை சொல்றோம், நேற்று வரைக்கும் நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்களை நாங்க கேட்டோமா, இன்னைக்கு 12 மணிக்கு ஏம்மா வந்து வைக்கிறேன்னு கேட்டா, ஏன் நாய் பெருகுச்சு, நான் சோறு வைக்கிறதுனால பெருகுச்சா?
ம். ம்.
ஆமாம்மா, கார்பரேஷன் வந்து சரியா ஆப்ரேஷன் பண்ணியிருந்தா நாய் பெருகி இருக்குமா?
கார்பரேஷன் தான் அது காரணம். ம். ம்.
நாய் பெருகிறது பெருகாதெல்லாம் அது கார்பரேஷன் பார்த்துக்கும். நீ ஏன் சோறு வச்ச?
ம்.
சுப்ரீம் கோர்ட் இப்படி வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்குல்ல, வைக்கிற நாய் நீ உன் வீட்டுக்கு எல்லா நாயும் கூட்டிட்டு போய் குஸ்கோ குஸ்கோ குஸ்கோன்னு கூட்டிட்டு போக வேண்டியதானே வீட்டுக்கு.
ம்.
வீட்டில் கொண்டே வச்சு உன் வீட்டு ஹாலில் வச்சு எல்லா நாய்க்கும் சோறு போட வேண்டியதானே. அது என்ன பொது இடத்துல வந்து பீச்சில் சோறு வைக்கிறது?
ம்.
அதுக்கு அந்த அம்மாவுக்கு அப்படி ஒரு ஓப்பாளம் வேற வருது. கேள்வி கேட்டா ஒண்ணுமே ஒரு சொல்ல, என்னை ஹேரஸ் பண்றாங்க.
ம். சரிங்க, அவன் பாவத்தை ஒரு 5 அடி தள்ளி தான் நின்று வீடியோ எடுத்துட்டு இருந்தார்.
இல்லை, இது நாய்க்கும் அந்த அம்மாவுக்கும் அவருக்கு பெரிய வித்தியாசம் தெரியல. அவர் புரிஞ்சுக்கிட்டாங்க வாசுங்கிற மாதிரி, இது கிட்ட நின்னே தான் டீல் பண்ணணும், கொஞ்சம் நெருங்கினாலும் கடிச்சு வச்சிருங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார்.
ம்.
ஆனா இதுங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு பாருங்க.
இல்லை, அது அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அம்மா, இன்னொரு அம்மா இந்த இந்த வச்சுட்டு இருக்கோம்
நாங்க 30 வருஷமா வச்சுட்டு இருக்கோம், இதுல என்ன சீனியாரிட்டி ஆகணும்? இப்ப ஜனாதிபதி விருது வேணா கொடுப்போமா?
கொடுப்போமாங்கிற மாதிரி தான். அதுவும் கொரோனா காலத்துலேருந்து நாங்கள் வச்சுட்ருக்கோம், நாங்கள் வந்து யாருமே சோறு வைக்காமலாம் வச்சுட்ருக்கோம் அப்படின்னு.
ம்
அதாவது ஒரு குறிப்பிட்ட விலங்குக்கு வந்து நீ உணவு கிடைக்கலன்னா உணவை தேட தொடங்கிடும். மனிதன் வந்து எப்படியோ அதே மாதிரி தான் அதுவும். இப்போ நம்ம வந்து கையில் காசு இருக்கா இல்லை கடை வாங்கி வந்து காசை வாங்கி ஒரு ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்குறதுக்கான ஏற்பாடுகளை செய்வோம், இல்லை உணவுப் பொருட்களை வாங்கி உணவு சாப்பாடு சமைக்கிறதுக்கான வேலை செய்வோம். நாய் என்ன பண்ணும், பூனை என்ன பண்ணும்? பார்க்கும் பூனை இப்போ சோறு வைக்கலையா, பால் ஊற்றலையா, 4 தடவை பார்க்கும், மியா மியா கத்தி பார்க்கும், அடுத்து எலி எங்கடா கிடைக்குதுன்னு சொல்லி ரவுண்டு கிளம்பிடும். நாய் அப்படி தான் குப்பை தொட்டி தேடி கிளம்பிடும். இதுதான் நடைமுறை. நீ என்ன சோறு வச்சு நீங்கள் என்னத்தை காப்பாற்றுன? இந்த சோறு வைக்கிறதுங்கிற மென்டாலிட்டி இருக்குல்ல, இது இவங்களுக்கு வந்து பெரிய தர்ம பிரபுங்கிற
பரோபகாரிகள்னு நீங்களே மனசுல நினைச்சுக்கிறாங்க.
மனசுக்குள்ள நினச்சிக்கிறார். இது வந்து ரொம்ப ஏன்னா சொற்பமான விஷயம்ல அது. நீ இவங்களே கூப்பிட்டு நீ ஒரு 2 பேர்த்த படிக்க வச்சிருக்கியா, யாராவது பிள்ளைகளுக்கு செலவு பண்ணியிருக்கியா, யாருக்காவது வைத்திய செலவு ஏதாவது கொடுத்துருக்கியா, ஏதாவது கேட்டு பாருங்க, ஒரு மயிரும் பண்ணியிருக்க மாட்டாங்க.
சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த தீர்ப்பே ஒரு விளங்காத தீர்ப்புங்கிறது ஒரு பக்கம். நான் நாடு முழுக்க நாய் பெருக்கம் பற்றிய அலர்ட் வந்து மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. இந்த 10 நாள் நடந்த கூத்துல
ம். அங்கிட்டுல வடக்கெல்லாம் வெளுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, சோறு போட்டு அடி.
அவங்க தின்றுவானுங்க ஒரு கட்டத்துக்கு மேல. கேரளா தமிழ்நாடுன்னு அதுகளை பிடிப்பதற்கு ஊசிகளை போடுவதற்கான செய்திகளும் தொடர்ச்சியாக வர தொடங்கியிருக்கு. இப்போ இந்த நாய்களுடைய பெருக்கம் அதீதமாவதற்கான காரணம் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். கொரோனா காலத்தில் அது ஏன் உச்சத்துக்கு போயிருக்கு, இப்போது பெருகி வருகிற இந்த உணவகங்கள், குப்பையில் சேருகிற உணவு மீதங்கள், இதெல்லாம் சேர்ந்து தான் இதுங்க பெருகிட்டு இருக்குன்னு வைங்க. ஆனால் இப்படி ஒன்று நடக்கிறது, அது இந்தியாவில் தெருநாயாக இருக்கிறது. வேற நாடுகளில் முயல், மானு, எலிகள், இது மாதிரி பல்வேறு மிருகங்கள் ஏதோ ஒரு காரணத்தால வகதொகை இல்லாமல் பெருகிறதுன்னு ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு நல்ல அரசாங்கம் என்ன செய்யும்னா அதை அழித்தொழிக்கிறதுக்கு தான் வழியை பார்க்கும்.
விதவிதமான. ஆமாம்,
அதை வந்து பொது சமூகத்துக்கு தொல்லையாக ஒரு பெஸ்டாக கருதி அதை முடிச்சு விடுறதுக்கு தான் வழிபார்க்கும்.
சபாஸ்.
இந்த மனநிலை நாய்களுக்கு இவர்களுக்கு ஏன் வரமாட்டேங்குது?
ம்.
நாய்களை மட்டும் ஒரு தனித்த ஒரு உயிரினமாக இவர்கள் எப்படி பார்க்குறாங்க? அது மட்டும் தொல்லை கிடையாது, அதற்கும் உரிமை இருக்கு. இப்ப குஜராத் பகுதிகளெல்லாம்
கொசு கடிச்சா நீ என்னடா பண்ற?
இல்ல குஜராத்ல நம்மளே வீடியோக்கள் பார்க்குறோம், சிங்கங்கள் ரோட்டுக்கு வந்துருது இல்ல,
பாவம் கொசு அப்படின்னு தலையை கொடுக்குற. ஆமாம், வயக்காட்டில் வந்து சுற்றிட்டு இருக்கு.
ஹைவேஸ்ல ஜாலியா சுத்திட்டு இருக்குல்ல, அதோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு.
ஆமாம்.
ஓகே, நாய்க மாதிரியே அதுவும் குட்டி போட்டு 10 குட்டி 8 குட்டி எல்லாம் போட்டு எல்லா குட்டியும் பொழைச்சுக்கிற ஒரு சூழ்நிலை வந்து அப்படியே ராஜஸ்தான் குஜராத் ஏரியாலெல்லாம் சுத்த ஆரம்பிச்சதுன்னா, இங்க முண்டந்துறையிலிருந்தும் நீலகிரியிலிருந்தும் இறங்கி வந்து மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர்னு புலிகள் சுத்த ஆரம்பிச்சதுன்னா அது அதோட உரிமை அப்படின்னு பேச முடியுமா?
ம் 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 ம்.
அதனுடைய இடத்தை தாண்டி வெளியே வர்ற அளவுக்கு அது பெருகிருச்சுன்னா அது தொல்லையாக தான் கருத முடியும்.
யானை வந்தாலே ஃபாரஸ்ட்டுக்கு ஃபோனை பண்ணி கதற நீ.
ம்.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த உணவு சங்கிலியுடைய ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது அதுதான், அப்படி தான் பண்ண முடியும்.
ம்
நாளைக்கு உலகமே வெஜிடேரியனாக மாறிடுச்சு, ஒரே நாளில் மாறிடுச்சுன்னா இப்போ உற்பத்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய கோழிகளையும் ஆடுகளையும் இதே விகிதத்தில் உற்பத்தி செய்து தெருவிலே விட முடியும்.
ம் ம்.
இந்த உற்பத்தியை நிறுத்திடணும். ஏன் போன வருஷம் வரைக்கும் இத்தனை ஆடு கோழி இருந்துச்சு, இன்னைக்கு இல்லைன்னு பேசினா அதுக்கு எந்த பொருளுமே கிடையாது.
அதான்.
இப்போ நாய்க்கான தேவை 15,000 வருஷமாக மனிதனுக்கு காவலுக்கும் துணைக்கும் தேவைப்பட்டு இருந்துச்சு.
ஆமாம்
இன்னைக்கும் அது தேவைப்படுதுன்னா தேவை இருக்கவே வாங்கி வச்சு வீட்டில் வச்சு பாசமாக வள பெட்டில் கூட ஏற்றி படுக்க வச்சுக்க, அது வேற பிரச்சனை.
ஆமாம்.
தெருவில் சுத்துவதற்கு நாய்க்கு உரிமை இருக்குன்னு பேசக்கூடிய தரப்பு இவர்கள். இவர்கள் யாருமே இந்த நாயெல்லாம் 4 நாளாக பிடிச்சி கொண்டு போய் நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொன்னால் வச்சுக்க மாட்டாங்க. நாங்கள் வச்சுக்கிறது இருக்கட்டும், நாங்கள் வச்சுக்க கூட செய்வோம், ஆனால் தெருநாய்களுக்கு தெருவில் திரிவதற்கான உரிமை இந்த பூமியில் இருக்கிறது.
ம்.
இந்த நாடு என்பது நாய்களுக்குமானதுதான். அதுதான் அவங்களுடைய லாஜிக்.
நாயில் மூணே வகை தான். Hunt dog, pet dog, watch dog. இது மூணே வகை தான் நாயில். இது வரைக்கும் நாய்களுடைய நடத்தைகள் புத்தகத்திலே வந்து நாய்களுக்கு இது ஸ்ட்ரே டாகுங்கிறது ஒரு வகையே கிடையாது. யாரெல்லாம் வந்து விட்டுருக்காங்களோ அதுக்கப்புறம் தான் வந்து வெளிநாடுகளில் வந்து இதை எடுத்து தத்து கொடுக்குறக்கூடிய வழக்கங்கள் வந்து வந்தது. ஸ்ட்ரே டாகுங்கிற நாயே இது ஒரு வகையே கிடையாது. ஆனால் இப்போ இந்த தெருநாய்கள்ங்கிறது வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குங்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் புலம்பலும் செய்திகள் நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். 7 சோவா இதே மேட்ரு.
அது மனுஷன்தான் உலகத்துடைய மிக புத்திசாலியான விலங்கு. அவனுடைய கட்டுப்பாட்டில் தான் உலகம் இயங்குகிறது. அவனுடைய நலன்களுக்கு விரோதமாக நாய் இல்லை புலி சிங்கம்னு எது ஊருக்குள்ளே வந்தாலும் அவன் அழித்தொழிக்கத்தான் செய்வான்.
அதனுடைய உரிமை அது அப்படின்னு அவன் பேச மாட்டான். இத்தனை பேசக்கூடிய இந்த நாய் பிரியர்களுடைய லாஜிக்கே என்ன? ரோட்ல தெருநாய்கள் திரியணும், வேணா அது குட்டி போடாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஊசி போட்டுங்க, அது தானா குறையட்டும்.
ம். ம். ம்.
அதாவது நீங்களா ஒன்றும் பண்ணி அதை அழித்தொழிப்பெல்லாம் செய்யக்கூடாது, அதுவா குறையணும்.
ம்.
அதுக்கு நீங்க வந்து அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு கருத்தடை ஒரு ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னா ஒரு மனிதனுக்கு தன்னை அடுத்த ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு பார்த்து வச்சுக்க தோணும், நல்லபடியா பார்த்துக்க தோணும்.
ம்.
ஒரு நாயால ஒரு மிருகத்தால் அப்படிலாம் இருக்க முடியாது. அது தன்னுடைய ரொட்டீன் வேலைகள் எல்லாம் செய்யும். ஏதாவது ஒன்று இன்ஃபெக்ஷன் ஆகி அதுக்கு உடல்நிலை சரியில்லாம போய் செத்து போயிடும். இதனுடைய நடைமுறை சிக்கல்கள் பெருசு. இதுங்க நாடு முழுக்க இருக்கக்கூடிய தெருநாய்களுக்கு கருத்தடை பண்ணுவதுங்கிறது வந்து நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒரு வேலையாக இப்போ வரைக்கும் இருக்குங்கிறதா மேட்டர்.
ம்.
இவங்களுடைய லாஜிக் அதுதானே. இப்போ இப்படி பேசக்கூடிய ஆட்களையே 40 நாய்களுக்கு நடுவில் இவங்க சிக்கிக்கொண்டால் நாய்களுக்கு உரிமைப்பட்ட சாலையில் அதுகளுடைய இயல்பான வேலையான கடிப்பதை அவை செய்யட்டும் அப்படின்னு குப்புறப்படுத்து காட்டுவாங்களா, அல்லது கையில் கிடைக்கிறத எடுத்து அதை அடிப்பாங்களா?
ம். கண்டிப்பா.
சிம்பிளான கேள்வி.
ம்.
செய்ய மாட்டாங்கல்ல, அடிக்கத்தானே செய்வாங்க. இப்படி அடிக்கக்கூடிய இவ்வளவு நாய் பிரியம் இருக்கக்கூடிய இவர்கள் அடிக்கக்கூடிய அந்த வேலையுடைய தொகுப்பான வடிவம் தான் அவைகளுடைய எண்ணிக்கையை ஒரு அரசாங்கம் குறைப்பதுங்கிறது.
ம். ம்.
உங்களுக்கு என்ன மனநிலையில அதை அடிக்கிறீங்களோ, உங்களுக்கு கடிபட்டா அடிக்கிறீங்களோ, அதோடைய வேலையை தான் ஒட்டுமொத்த மக்களுடைய தொகுப்பாக ஒரு அரசாங்கம் செய்ய பார்க்குது.
ம். ம்.
இதை இவர்கள் தடுக்கிறார்கள் என்றால் இது வந்து அடிப்படையில் என்ஜிஓக்களுக்குடைய தொழில் வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன். என்னன்னா, என்ஜிஓக்களுக்கு இந்த நாய் பெருக்கம் என்பதும் அதனால் மக்கள் படக்கூடிய இன்னல்களும் தான் நிதி ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்பாக இருக்கு. என்ஜிஓக்களுடைய எந்த என்ஜிஓ கூட வந்து இந்தியாவில் எடுத்துங்க, அவங்களுடைய செலவு கணக்கு பேலன்ஸ் ஷீட் எடுத்து பார்த்தீங்கன்னா நிர்வாக செலவினம்னு 90% வரக்கூடிய நிதியில 10% இந்த நாய்ங்களுக்கு ஊசியை போட்டோம், கருத்தடை பண்ணோம் அப்படின்னு பண்ணிடுவாங்க.
ஆமா.
நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி இதுதான் இவர்கள் பண்ணி இவங்களை முழுக்க தணிக்கை பண்ணினாலே இத்தனை வருஷத்துல ஒன்றிய மாநில அரசுகள் கிட்ட இருந்தும் தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கிட்ட இருந்தும் இவர்கள் வாங்கக்கூடிய நிதியெல்லாம் எந்த விதத்தில் செலவு செய்தார்கள், அதனால் எத்தனை பிராணிகளுக்கு இவங்க கேட்கிற அந்த கருத்தடையோ ஊசி போடுற வேலையோ நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ம். ம். ம்.
நாய்க்கு சோறு வைக்கக்கூடிய இது மாதிரியான உதிரிகளை ஒருங்கிணைப்பது தான் இந்த என்ஜிஓக்களுடைய வேலை. ஏதாவது ஒரு இணைப்புல இவங்கெல்லாம் அதோட ஜாயிண்ட் ஆயிருப்பாங்க. சென்னை மாதிரியான நகரத்துல நாய்கள் தெருவில் திரியணும்னு இவங்க உடனடியாக மறுநாள் பேரணி போறாங்கல்ல, போகக்கூடிய ஆட்கள் யார், அவர்களுடைய வர்க்க ஸ்டேட்டஸ் என்ன என்ன அப்படிலாம் பார்த்தோம்னா இவர்களை இணைக்கக்கூடிய கண்ணி எது புள்ளி எதுங்கிறது தெரிஞ்சு போடும்.
வர்ண ஸ்டேட்டஸ் என்ன? ம். ம்.
பிரச்சனை நடக்குது, இத்தனை நாய்கள் தொல்லையா இருக்கு, மக்கள் நடமாடவே முடியல அப்படிங்கிற நேரத்தில் அரசாங்க நடவடிக்கை எடுத்தால் நாய் செத்து போகுதுன்னு வைங்க, சரியா ஆபரேஷன் பண்ணலன்னு இந்த என்ஜிஓக்கள் போய் இலவு கூட்டும்.
ம். ஏற்கனவே அப்படிதான் தடை வாங்கினாங்க. இவங்க ஆப்ரேஷன் பண்ணி ரோட்டில் விட்டுறாங்க, 7 நாள் வந்து வச்சிருந்து தையலை பிரித்து தான் அனுப்பணும் அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோ நாய்க்கு ஆப்ரேஷன் பண்ணி 7 நாள் வச்சிருந்து அதுக்கு இப்போ சவரட்டனை பண்ணி தையலை பிரித்து என்னைக்கு அனுப்பி விடுறது?
புரியல எனக்கு.
இது இப்படிதான் நடக்கும். இது அரசாங்கம் பண்ணான்னு இல்லை, இந்த என்ஜிஓக்கள் பண்ணாலும் இதுதான் நடக்கும். ஆனால் அரசாங்கம் செய்யும்போது நீ சரியா பண்ணலன்னு சொல்லி இவங்க இலவை கூட்டி அடுத்து என்ன ஆகும்னா, அரசாங்கம் இது தன்னால முடியாது, இவங்க நல்லா பண்றேன்னு சொல்ற, நீயே பண்ணுன்னு இவனுக்கு ஒரு ஃபண்டை கொடுக்கும்.
நீங்களே பண்ணீங்க. இவன் ஒரு நாய்க்கு வந்து ஒரு 700 ரூபா கொடு, 800 ரூபா கொடு, 1000 ரூபா கொடுன்னு பில்லை போடுவேன்.
வருஷத்துக்கு இத்தனை கோடின்னு இவன் வாங்கிடுவான். இதுதான் இவர்களுடைய தொழில் வாய்ப்பு இயங்கக்கூடிய முறை.
நோக்கம்.
அப்போ வருஷத்துக்கு இத்தனை கோடின்னு இவங்களுக்கு பில்லை போடணும். இதெல்லாமே ஒரே கண்ணியில் இயங்குபவங்க. இந்த நாய்க்கு சோறு வைக்கிற ஆளோட இது முடியறதில்லை. இவர்களை இயக்குவது அந்த என்ஜிஓ. அந்த என்ஜிஓவுடைய நோக்கமும் தேவையும் நாய்கள் பெருக்கம் தொடர்ந்து நடக்க வேண்டும், அரசாங்கம் இதை எப்படி தீர்ப்பதுன்னு தெரியாமல் தன்னிடம் டீலுக்கு வர வேண்டும் அப்படிங்கிறதான் இவங்க இது இந்த ஒட்டுமொத்த எபிசோடுக்கும் பின்னாடி இருப்பது.
ம் ம்
மக்களுக்கு இது புரியணும். நாய்க்கு சோறு வைக்கக்கூடிய ஒரு அறவேக்காட்டை மக்கள் பார்த்தால் இவர்கள் இந்த காரணத்துக்காகத்தான் பிழைப்புவாதத்துக்காக தான் இந்த சோறே வைக்கிறாங்க.
ம்
நாய்க்கு ஒன்றும் வெறும் கை காசை போட்டு வைக்கிறதுக்கு இவங்களுக்கு ஜீவகாருண்யம்லாம் எதுவும் கிடையாது, இவர்களுக்கு இது பிஸ்னஸ் அப்படிங்கிறத புரிந்து தெருநாய்களுக்கு முன்னால் இந்த நாய்களை இவர்கள் மக்களே தாங்களே டீல் பண்ண தொடங்கினால் மட்டும்தான் இதற்கெல்லாம் வந்து விடிவு காலம் கிடைக்கும்.
ம் விடிவு காலம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.